B Ed first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கலைத்திட்டம் முழுவதிலும் உள்ள மொழி இந்த சப்ஜெக்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம Unit four தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த Unit ஃபோர்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான இதை வந்து டென் மார்க்லயும் கேட்கலாம், இல்லைன்னா இந்த கொஸ்டின் வந்து ஃபைவ் மார்க்ல கேட்கறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பா இருக்கு. சரி சரிங்களா? இந்த செமஸ்டர் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது அது என்ன கொஸ்டின், அதை நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள உங்களுக்கு படிச்சு முடிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும், உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த கலைத்திட்டம் முழுவதிலும் உள்ள மொழி இந்த சப்ஜெக்ட்ல Unit ஃபோர்ல இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜான் லாக்கின் சுத்தமான எழுது பலகை என்னும் கோட்பாடு. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மொழியை பத்தி தான் ஒவ்வொரு உளவியல் அறிஞரும் அவருடைய பாணியில இந்த யூனிட் ஃபுல்லா சொல்லியிருக்கான்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கேன் நான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜான் லாக் அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னு தான் பார்க்க போறோம். சரிங்களா? நான் ஒவ்வொரு உளவியல் அறிஞர் சொல்லும் போது ஒரு வார்த்தையை எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கணும் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஜான் லாக்கின் அப்படின்ற வார்த்தை வந்துச்சுனாவே வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான எழுது பலகை இந்த கோட்பாடை பத்தி தான் அவர் சொல்லியிருக்காரு. சோ இந்த வார்த்தை உங்களுக்கு கண்டிப்பா வந்துடணும். சரி சார், அந்த சுத்தமான எழுது பலகைனா என்ன சார் அப்படின்றத பத்தி நாம் பார்ப்போம். இப்போ பாருங்க, இந்த ஜான் லாக் என்பார் ஓர் ஆங்கில தத்துவ ஞானி, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக கல்வியாளர் மற்றும் மருத்துவ ஆய்வாளர் ஆவார். பாருங்க, இவர் எத்தனை விஷயம் தெரிஞ்சுக்கோ பாருங்க. ஜான் லாக் என்பார் ஓர் ஆங்கில தத்துவ ஞானி, அடுத்து பாருங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக கல்வியாளர் மற்றும் மருத்துவ ஆய்வாளர். பாருங்க, மூணு விஷயமான விஷயம் வந்து சேர்ந்து செஞ்சிருக்காரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, அவர் தமது தத்துவ ஆராய்ச்சியில் அவர் தன்னுடைய தத்துவ ஆராய்ச்சியில் என்ன சொன்னார் பாத்தீங்கன்னா, குழந்தையின் மனம் ஒரு சுத்தமான கற்பலகையை போன்றது. குழந்தையின் மனம் வந்து எதுவுமே அறியாம ஒரு பிளெயின் ஸ்லேட் இருக்கு பாத்தீங்களா, நம்ம எழுதுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கற்பலகை போன்றதுதான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்ற பாருங்க, வாழ்க்கையின் வளர்ச்சி நிலைகளை கடந்து செல்லும் போது, இப்ப நம்ம பாருங்க, நம்ம இந்த ஏஜ் வரைக்கும் பாருங்க, எத்தனையோ விஷயங்களை, எத்தனையோ கஷ்டங்களை, எத்தனையோ சந்தோஷங்களை எல்லாமே நம்ம கடந்து வந்திருப்போம். ஒவ்வொன்றும் நம்ம மனசுலயும் பதிஞ்சிருக்கும். நம்மளை அதிகமா பாதிச்ச விஷயம், நம்ம அதிகமா சந்தோஷப்படுத்த சந்தோஷப்படுத்துற விஷயம் எல்லாமே நம்ம அந்த மன குழந்தைகள் மன மனசுல எப்படி பதியுதோ அதே மாதிரி நம்ம மனசுலயே பதிஞ்சு வச்சிருக்கோம். அடுத்த முறை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி தவறு செஞ்சிருந்தோம்னா அடுத்த முறை தவறு செய்யாம இருக்கிறதுக்கும், இதுக்கு முன்னாடி நல்லது செஞ்சா தொடர்ந்து நம்ம நல்லது செய்யறதுக்கும் அந்த கடந்த காலங்களை நம்மளை மனதுல மனதுல பதிய வைக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம். இவர் அதை தான் சொல்ல வர பாருங்க, வாழ்க்கையின் வளர்ச்சி நிலைகளை கடந்து செல்லும் போது நாம் பெற்றிடும் அனுபவங்கள் அக்கற்பலகையில் அறிவை எழுதி செல்கின்றன என்று கூறி, அந்த கற்பலகையில அறிவை எழுதி செல்கின்றன சொல்றாங்க. அதே மாதிரிதான் குழந்தை வந்து ஒரு கற்பலகை போன்றுதான் அது ஒரு மனசு. பக்கத்துல இருக்க அந்த மொழியை பத்தி எல்லாம் பேசும்போது, அந்த மொழிகளை பேசும்போது அப்படியே அது மனசுல தன்னறியாம அது அந்த மனசுல வந்து அது பதிய வைக்குது அப்படின்னு இவர் சொல்றாரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, முக்கியமான விஷயம் என்ன சொல்ற பாருங்க, ஜான் லாக் நாம் புலன்கள் வாயிலாக அனைத்தும் கற்கிறோம் என்று உரைத்தார். நம்ம புலன்கள் வாயிலாகத்தான் எல்லாத்தையும் கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் ஒரு மொழியை கற்கும் போது இவ்வாறே கற்பதாகவும் உணர்கிறீர்கள். என்ன சொல்றாரு பாருங்க, இவர் ஒரு மொழியை கற்கும் போது இந்த மாதிரி தான் சொல்றாரு. அதாவது பாருங்க, நாம் புலன்கள் வாயிலாக புலன்கள் வாயிலாகத்தான் ஒருவர் மொழியையும் கத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம், அதனாலதான் பாக்ஸ் போட்டிருக்கேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, சாரளமாக கற்பதற்கு நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும், அந்த மொழியை சரளமா பேசுறதுக்கு வந்து நம்ம எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு புதிய தகவலை வெற்று கற்ப பாருங்க வெற்று கற்பலகை போன்ற உங்கள் மனதில் எழுதுவது போல் உணர்வீர்கள். அந்த மொழியை கத்துக்கிற ஆர்வத்துக்கு நம்ம எடுத்துக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம மனசுல அந்த கரும்பலகை ஸ்லேட் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி மனசுல பதியும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, பாடப்பொருளை பொறுத்தவரை மனம் என்பது வெற்று கற்பலகை போன்று இருந்தாலும், பாடப்பொருளை கத்துக்கிற போது நம்ம மனம் என்பது வெற்று வெற்று பலகை போல இருந்தாலும், இப்ப பாருங்க, இந்த கேள்வியை படிக்காதவங்க இந்த கிளாஸை கவனிக்கும் போது பாருங்க, இதை பத்தி ஒண்ணுமே தெரியாம தான் இருக்கும். இப்ப நான் சொல்ற ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்க மனசுல பதியும். அதான் சொல்ற பாருங்க, பாடப்பொருளை பொறுத்தவரை மனம் என்பது வெற்று கற் கற்பலகை போன்றிருந்தாலும் பாடப்பொருள் தொடர்பான தகவல்களை ஏற்றிடுவதற்கான அமைப்புகளையும், நான் சொல்றத அதை புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மையும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான தன்மையும் பிறவியிலே குழந்தைகளுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு சொல்றாரு. அதான் பாருங்க, ஏற்றிடுவதற்கான அமைப்புகளையும் அவற்றை பெற்றிடவும் பரிசீலித்திடவும் திறமைகளையும் நாம் பிறவியிலேயே பெற்றிருக்கிறோம், நம்ம பிறவியிலே பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஜான் லாக் கூறுகிறார். சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுதான் முக்கியமான விஷயம். இந்த கேள்வியை பொறுத்த இந்த இடத்துலதான் உங்களுக்கு புரியாம இருக்கும். இது என்ன சொல்றாரு பாருங்க, ஜான் லாக் எளிய கருத்துக்களை ஒன்றினை பின்வரும் மூவகையான செயல்களில் மனம் ஈடுபடுகிறது. பாருங்க, ஜான் லாக் எளிய கருத்துக்களை ஒன்றிணைத்து, எளிய கருத்துக்களை வந்து ஒன்றிணைத்து தான் மனம் மூன்று வகையான செயல்களில் ஈடுபடுதுன்னு சொல்றாரு. சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க.
ஜான்லாக் எளிய கருத்துக்களை ஒன்றிணைத்து பின்வரும் மூவகையான செயல்களில் மனம் ஈடுபடு, மூன்று வகையான செயல்களில் மனம் ஈடுபடுகிறது சொல்றாரு. அந்த மூன்று வகையான செயல்களை பத்தி தான் பார்க்கணும். முதலாவது செயல், அடுத்து இரண்டாவது செயல், அடுத்து மூன்றாவது செயல். இது புரிஞ்சுட்டாவே இந்த கேள்வி நீங்க சரி ஈஸியா எழுதிடலாம். சரிங்களா? இந்த மூன்று விஷயம் புரிய உங்களுக்கு ஈஸியா புரியறதுக்காக சில எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு பிறகு நான் அனுப்புற இந்த நோட்ஸை படிங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, எளிய கருத்துக்களை ஒன்றிணைத்து பின்வரும் மூவகையான செயல்களில் மனம் ஈடுபடுகிறதுன்னு சொல்லி ஜான்லாக் சொல்லியிருக்காரு. அது பாருங்க, அதுல முதல் நிலை பாருங்க, எளிய கருத்துக்களை ஒரு தொகுப்பாக இணைப்பது. மனசு வந்து ஒரு எளிய கருத்துக்களை வந்து தொகுப்பாக இணைக்குது அப்படின்னு சொல்றாரு. அதனால சார் எளிய கருத்துக்கள் அதனால சார் தொகுப்பாக இணைக்குதுன்னா நல்லா கவனிங்க. இத்தகைய தொகுப்புகள் இந்த மனசுல தொகுப்பாக நினைக்க பார்த்தீங்களா, அதை இரண்டு வகைப்படுத்துறாங்க. ஒண்ணு பருப்பொருள் சார்ந்த கருத்துக்கள், ரெண்டு முறைசார் கருத்துக்கள். அதனால சார் பருப்பொருள் சார்ந்த கருத்துக்கள், முறைசார் கருத்துக்கள், இதை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, பருப்பொருள் சார்ந்த கருத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இவை உருவம் உள்ள, உருவம் அதுக்கு இருக்கும், நாம் தொடக்கூடிய அதை தொட்டு உணர முடியும், தனித்து இயங்கக்கூடிய விஷயங்கள், தனி அது தனியா இயங்க முடியும். இதை எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா பருப்பொருள் சார்ந்த கருத்துக்கள் சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சுங்க. இவை உருவம் உள்ள, அதுக்கு உருவம் இருக்கும், நாம் தொடக்கூடிய அதை தொட்டு உணர முடியும், அடுத்து தனித்து இயங்கக்கூடிய, அது தனித்து இயங்க முடியும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பருப்பொருள் சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல உங்களுக்கு புரியும் பாருங்க. அடுத்து முறைசார் கருத்துக்கள் நல்லா கவனிச்சுங்க. இது ரெண்டு சொல்லியிருந்தேன், பருப்பொருள் சார்ந்த கருத்துக்கள், முறைசார் கருத்துக்கள் ரெண்டு சொல்லியிருந்தேன். அடுத்து பாருங்க, முறைசார் கருத்துக்கள் என்ன பாருங்க, இவை உருவம் இல்லாத, இதுக்கு வந்து உருவம் இருக்காது, எண்ணங்களால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியது. நம்முடைய எண்ணத்தால் மட்டும்தான் அதை புரிந்து கொள்ளக்கூடும், புரிந்து கொள்ள முடியும். அதுதான் என்ன கேட்டா முறைசார் கருத்துக்கள். ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் பாருங்க. இது வந்து உருவம் இருக்கு, அதை நம்மளால தொட முடியும், அதால தனித்து இயங்க முடியும். இதை வந்து பருப்பொருள் சார்ந்த கருத்துக்கள் சொல்லுவாங்க. ரெண்டு பாருங்க, முறைசார் கருத்துக்கள் வந்து இவை உருவம் இல்லாத எண்ணங்களால் மட்டுமே, நம்முடைய எண்ணத்தால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இப்ப ரெண்டு சொல்றப்ப ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க. ஒரு பேனாவை எடுத்துக்கங்க, அதுக்கு உருவம் இருக்கு, அதை தொட முடியும். அப்ப அது என்னன்னு பாத்தீங்கன்னா பருப்பொருள். அந்த பேனாவை வச்சு ஒரு கவிதை எழுதுறோம் வச்சுக்கோங்க. அந்த கவிதையை நம்ம உணரத்தான் முடியுமே தவிர அதுக்கு உருவம் இருக்கா? கிடையாது. சரிங்களா? அர்த்தம் பாருங்க, எக்ஸாம்பிள் பாருங்க. பேனா என்பது பருப்பொருள், அந்த பேனாவால் நாம் எழுதும் கவிதை முறைசார் கருத்து. சரிங்களா? இதுல பாருங்க, உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் பேனா வந்து பருப்பொருள் சொல்றீங்க. இப்போ ஒரு டவுட் வரும் பாருங்க, பருப்பொருள் வந்து இது வந்து உருவம் உள்ளது, பேனாக்கு உருவம் இருக்கு, அது தொடக்கூடிய, நம்ம தொட முடியும், ஆனா தனித்து இயங்கக்கூடிய. அது என்ன சார் தனித்து எப்படி சார் பேனா இயங்கும்? இன்னொரு ஆள் வந்து எழுதுனா அந்த பேனா இயங்கும். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா தனித்து இயங்குகிறது அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குதுன்னா நல்லா கவனிச்சுங்க, அந்த தனித்து அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குதுன்னா பாருங்க, தனித்து இயங்குதல் என்பது தானாக எழுதும் என்பதை குறிக்கவில்லை. தானாக எழுதும் என்பதை குறிக்கவில்லை. அதற்கு பதிலாக அந்த பொருள் தனக்கென ஒரு உருவத்தையும் ஒரு அடையாளத்தையும் கொண்டிருக்கும். நல்லா புரிஞ்சுங்களா? அந்த பேனா எடுத்து டேபிள்ல வைக்கிறோம். டேபிள்ல வச்சா அது பேனா தான். அதுக்குன்னு ஒரு உருவம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. அந்த பேனா எடுத்து எங்க வச்சாலும் அது பேனா தான். அதுக்குன்னு ஒரு உருவம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. அதுதான் இயங்குதல். சரிங்களா? பேனா தானாக இயங்கும் அப்படின்ற அந்த அர்த்தம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு உருவம் இருக்கு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அப்ப பேனா என்பது பருப்பொருள். அந்த பேனா வச்சு எழுதுற கவிதை இருக்கு பாத்தீங்களா, அது எண்ணங்களால தான் அது எண்ணங்களால தான் உணர முடியும். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த முறைசார் கருத்துக்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயத்தை பாருங்க, கருத்துக்களை ஒப்பிடுதல். அதாவது மனசு முத என்ன செய்யுது, ஃபர்ஸ்ட் பருப்பொருளை தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு பிறகுதான் அந்த கருத்தை தெரிஞ்சுக்கிறது. சரி, அதனால எழுதப்படுற கருத்தை உணர்றோம். அப்போ ஒரு குழந்தை ஃபர்ஸ்ட் மொழியை கத்துக்கிறது, அந்த மொழிக்கான அர்த்தத்தை தான் அடுத்து கத்துக்கிறது. சொல்ல புரிஞ்சா உங்களுக்கு? அதான் சொல்ற பாருங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்க, இரண்டு வெவ்வேறான கருத்துக்களை ஒன்றாக சேர்க்காம, ரெண்டு வெவ்வேறான கருத்துக்களை வந்து ஒன்றாக சேர்க்காம அவற்றை அருகருகே வைத்து பார்ப்பது இரண்டாவது செயல். ரெண்டாவது மனசு என்ன செய்யுதுன்னா, இப்போ ஒரு பெரிய பால், அளவுல பெரிய பால் ஒண்ணு இருக்கு, அளவுல சின்ன பால் ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்க. ரெண்டையுமே பாக்குறோம், ஒரே பார்வையில ரெண்டையும் பாக்குறோம். ஆனா பெரியது எது சிறியது எது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது பாத்தீங்களா? அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா கருத்துக்களை ஒப்பிடுதல். அதை பாருங்க, இரண்டு வெவ்வேறான கருத்துக்களை ஒன்றாக சேர்க்காமல் அவற்றை அருகருகே வைத்து பார்ப்பது இரண்டாவது செயல். எடுத்துக்க பாருங்க, ஒரு பெரிய பந்தையும் சிறிய பந்தையும் ஒரே நேரத்தில் பார்ப்பது, இதன் மூலம் நமக்கு தொடர்புகள் மற்றும் உறவுகள் பற்றிய தெளிவு கிடைக்கும். அதான் சார் தொடர்புகள் உறவுகள் பற்றி தெரிவுங்கன்னா எது சிறியது எது பெரியது என்ற புரிதல் இங்கு இயங்குகிறது. இது மனதோடைய இரண்டாவது செயல். முதல் செயல் என்ன சொல்லிட்டேன், பருப்பொருள் அந்த கற்பொருள் சொல்ல பார்த்தீங்களா அது. ரெண்டாவது வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புகளை புரிஞ்சுக்கிறோம், இது ரெண்டாவது மன செயல். மூணாவது பாருங்க, பொதுமைப்படுத்துதல். இப்போ நாயை பார்க்கிறோம், அதை நாயின்னு தான் சொல்லுவோம். அது சின்ன நாயா இருந்தாலும் சரி பெரிய நாயா இருந்தாலும் சரி. அப்ப அதை வந்து நம்ம மனது வந்து பொதுமைப்படுத்துது. விலங்குகள் சொன்னா பொதுவா அது எல்லாத்தையும் சொல்லுவோம். இப்ப நாயின்னு சொன்னா அது சின்ன நாயா இருந்தாலும் பெரிய நாயா இருந்தாலும் அது அது பொதுவான பேர் அதுதான். அதுதான் பாருங்க, இது பல தனித்தனி கருத்துக்களிலிருந்து ஒரு பொதுவான கருத்தை உருவாக்குதல். இது மூணாவது மனச்செயல். அதான் பாருங்க, நீங்கள் பல வகையான நாய்களை பார்த்திருக்கலாம், ஆனால் உங்கள் மனதில் நாய் என்ற ஒரு பொதுவான உருவம் இருக்கு. இதுதான் மனதை பத்தின மூன்று செயல்கள். இப்போ அந்த கேள்வி படிங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த இவருடைய கருத்துக்கள் கல்வியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, அந்த மாதிரி சிம்பிளான விஷயம் தான் இருக்கும், புரிஞ்சுக்கிற விஷயம் தான் இதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்வி ஈஸியா படிச்சிடலாம். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.